வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் 10. ஆதவன் கிழக்கில் உதித்து மிக மென்மையாக தன் பூமி காதலையை ஆலிங்கனம் செய்து கொண்டிருந்த இதமான காலை பொழுது அது. அன்று கோவிலுக்கு செல்ல முடியாத நாள் என்பதால் தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தாள் மகா. ஆகாய நீல வண்ண பாவாடையும் வெள்ளை நிற தாவணியும் அணிந்திருந்தவளை ஒரு ஜோடி கண்கள் வெகு ரசனையாக அளவிட்டுக் கொண்டிருந்தன. தனது அறையின் பால்கனியில் நின்று உடற்பயிற்சியில் ஈடுபட்டிருந்த யாத்ரா விஜயேந்திரவர்மன் தான் தன் வேலையையும் மறந்து அவளை ரசித்துக் கொண்டிருந்தான். நீண்ட கூந்தல் அன்று விரித்துவிடப்படாமல் பின்னலிடப்பட்டிருந்தது. ஏதோ ஒரு ரோஜா செடியின் புறம் குனிந்து மலர்ச்சியுடன் வருடி கொடுத்து கொண்டிருந்தவளின் முகம் மாறி மாறி வெளிப்படுத்திய ரசங்களை ஒன்று விடாமல் கண்களால் பருகிக் கொண்டிருந்தான் அந்த நாயகன். எப்பவுமே தாவணி பாவாடை தான் போடுறா எண்ணிக்கொண்டவன் ஒற்றை கையால் டம்பிள்ஸை ஏற்றி இறக்கியபடி இவளைத்தான் பார்வையிட்டுக் கொண்டிருந்தான். சில நொடிகள் என்றாலும் அன்று அவன் உணர்ந்த அவளது உடலின் மென்மைகள் சம்பந்தமே இல்லாமல் இப்பொழுது தோன்றி அவனது உணர்வுகளை இம்சிக்க ஆரம்பித்தன. ரொம்பவும் சாஃப்ட். அதற்கு மேல் என்ன நினைத்திருப்பானோ? தன் எண்ணம் போகும் போக்கை கண்டு தலையை உலுக்கிக் கொண்டவன் டம்பிள்ஸை கீழே வைத்துவிட்டு டவலை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டான். பால்கனியின் மரக்கைப்பிடியில் இரு கைகளையும் ஊன்றி முன்புறம் சாய்ந்து நின்றவனின் பார்வை அவளையேதான் விடாமல் மொய்த்தது. பணத்திற்காகத்தான் அபராஜிதனை திருமணம் செய்ய சம்மதித்திருப்பாள் என்ற அவனது எண்ணம் தவிடு பொடியாகி அந்த இடத்தில் வேறு ஏதோ ஒன்று வேர்விட்டு வளர ஆரம்பித்திருந்தது. இவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவ்விடம் வந்த வரதன் நின்று மகாவிடம் ஏதோ பேச ஆரம்பித்தான். அவனை கண்டதும் அவளது முகம் இன்னமும் மலர்ந்தது. இருவரும் சிரித்து சிரித்து என்னவோ பேசிக் கொண்டிருந்தார்கள். அவளை அழைத்து கொண்டு இன்னொரு பூச்செடியின் அருகே சென்றான் வரதன். வெள்ளையும் இளரோஜா வண்ணமும் கலந்த நிறத்தில் அழகாக ஒரு பூ அந்த செடியில் பூத்திருந்தது. விழிகள் மலர்ந்து ஆசையுடன் அவள் சிரிப்பதை பால்கனியில் நின்ற யாத்ரா உணர்ந்தான். ஏதோ பேசிக்கொண்டே அந்த பூவை பறித்து மகாவின் கையில் வரதன் கொடுக்க ஏதோ பதில் கொடுத்தபடியே அதை வாங்கி கொண்ட மகாவை காணும் போது உள்ளிருந்து ஒரு எரிச்சல் தீயாய் பரவியது யாத்ராவிற்கு. எரிச்சலுடன் முகம் சுழித்தவன் அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் வேகமாக கீழிறங்கி வந்தான். வரதனை அண்ணாஸ்தானத்தில் அவள் வைத்திருக்கிறாள் என்பது தெரியாமல் இருவரது நெருக்கத்தை கண்டும் கோபம் கொண்டான் அந்த பைத்தியக்காரன். வேகமாக வீட்டு வாசலை கடக்கையில் அவளும் வெளியிலிருந்து உள்ளே வர இருவரும் பலமாக மோதிக்கொண்டனர். நச்சென்று அவனது திண்மையான மார்பில் மோதிக்கொண்டவள் ஆ எப்படியோ தன்னை சுதாரித்து கீழே விழாமல் இருக்க நிலைக்கதவை பிடித்து சமாளித்தாள். அவனுக்கென்ன, பூ ஒன்று தன்மேல் வந்து மோதியதைப் போல அசராமல் நின்றிருந்தான். மோதிக்கொண்ட அதிர்ச்சியில் அவளது கையிலிருந்த பூ நழுவி கீழே விழுந்துவிட அதை எடுக்க குனிந்தவளை முந்திக்கொண்டு அவனது ஷூ அணிந்த கால் அந்த பூவை நசுக்கியது. ஐயோ பூ, தள்ளி நில்லுங்க. பதறியவளின் விழிகளுக்குள் ஆழ்ந்த பார்வையை செலுத்தியபடியே நின்று நிதானமாக அந்த பூவை காலால் கசக்கி தள்ளிவிட்டான் யாத்ரா. மனுஷனா நீங்க, எவ்வளவு அழகா இருந்துச்சு, இரக்கமே இல்லாம இப்படி போட்டு நசுக்குறீங்க. வெறுப்புடன் முகத்தை சுளித்தவளின் வார்த்தைகளில் கோபம் தெரித்தது.
அந்த வேலைக்காரன் கூட உனக்கென்ன பேச்சு? பூவை பற்றி கவலை கொள்ளாமல் வரதனை பற்றி கேள்வி எழுப்பினான் அவன். சுல்லென்று கோபம்தான் பெருகியது அவளுக்கு. நானும் வேலைக்காரிதான். ஒரு வேலைக்காரி ஒரு வேலைக்காரன் கூட பேசுறதுல எந்த தப்பும் இல்ல. வரதனை வேலைக்காரன் என்று அழைத்தது அவளுக்கு கோபத்தை தந்தது. ஓ! கேலியாக உதட்டை வளைத்தவன் மார்புக்கு குறுக்காக கையை கட்டியிருந்தான். ஆனால் நீ இந்த வீட்டு மகாலட்சுமின்னு உங்க பெரியய்யா வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டே இருக்கிறாரே என்றவனின் குரலில் நக்கல் இருந்ததோ? சே! வெறுப்புடன் முகத்தை திருப்பியவள் வேகமாக அங்கிருந்து அகன்று விட்டாள். மாடியிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த தேவந்தி மகனிடம் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்லும் மகாவை கவனித்து விட்டார். ஏய் நில்லு, இப்ப எதுக்கு முகத்தை திருப்பிக்கிட்டு போற? தடுத்த தேவந்தியை கண்டு கொள்ளாமல் கோபத்துடன் சமையலறைக்கு சென்று விட்டாள் மகா. பாத்தியாடா எவ்வளவு திமிருன்னு, கூப்பிடு கூப்பிடு நிற்காம போறா, உன்கிட்ட மரியாதையே இல்லாம முகத்தை திருப்புறா. தன்னிடம் கருவிய அன்னையை மந்தகாச புன்னகையுடன் நோக்கியவன், விடுங்கம்மா, உங்க மருமகளுக்கு இந்த திமிரு அழகுதான் போகிற போக்கில் கூறிவிட்டு சென்றுவிடம் சில நொடிகள் கழித்துதான் அவன் என்ன சொன்னான் என்பதே அவருக்கு புரிந்தது. என்ன மருமகளா? வாய்விட்டே கத்தியவர் அபராஜிதனை மனசுல வச்சுட்டு சொல்லுவான் போல என்று அவரே எண்ணிக்கொண்டு சமாதானமானார். போகலாமா யாத்ரா? காலை எழுந்து குளித்து கிளம்பிய அபராஜிதன் நேரே வந்து நின்றது என்னவோ யாத்ராவிடம்தான். இருவரும் தொழில் கற்றுக்கொள்ளலாம் என்று நேற்று அவன் கூறியதை நினைவில் வைத்துக் கொண்டு சரியாக ஆஜராகியிருந்தான் அபராஜிதன். எங்கேப்பா போறீங்க? சோபாவில் அமர்ந்திருந்த வேதநாயகம் வினவ யாத்ரா வழக்கம் போல் ஒன்றும் பேசவில்லை. வயலுக்கும் மில்லுக்கும் போறோம்பா. யாத்ரா தான் தினமும் போய் தொழிலை கத்துக்கலாம்னு சொன்னான். உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணுமாம். அபராஜிதன் கூறிய பதிலில் மனம் நெகிழ்ந்து போய் தன் இளைய மகனை நோக்கினார் அந்த தந்தை. அபியை இன்னும் சின்ன குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டாம், அவனுக்கும் 4 விஷயம் தெரியணும். எங்கோ பார்த்து கொண்டு கூறியவன் அபராஜிதனிடம் திரும்பி, நாம போகலாம் அபி என்றான். அண்ணனுக்காக தம்பி எடுக்கும் முயற்சிகள் அந்த தந்தையின் மனதை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. சந்தோஷமா போயிட்டு வாங்கப்பா, நம்ம மேனேஜருக்கு கால் பண்ணி தகவல் சொல்லி வைக்கிறேன். தோளுக்கு மேல் வளர்ந்த பிள்ளைகள் இனி பொறுப்பை எடுத்துக் கொள்ளட்டும் என்ற மகிழ்ச்சி அவருக்கு. மகாவுமே நிறைவுடன் அவர்களை பார்த்து கொண்டிருந்தாள். மகிக்குட்டி வா போகலாம். கையோடு அவளையும் அழைத்த அபராஜிதனை கண்டு திரு திருவென விழித்தாள் அவள். அவனுடன் மில்லுக்கும் வயலுக்கும் சென்று அவள் என்ன செய்ய போகிறாள்? எப்படி அவனிடம் மறுப்பது என்று தெரியாமல் அவள் விழிக்க அவளது நிலை உணர்ந்தவனாய் யாத்ரா உதவிக்கு வந்தான். அபி, உன் மகிக்குட்டி அங்கே வந்து என்ன பண்ண போறா? அவளுக்கு இங்கே நிறைய வேலை இருக்கும். நீ மதியம் சாப்பிட வரும்போது உனக்காக அவ சமைச்சு வைக்கணுமல்ல. எல்லா பக்கமும் அவளையும் கூட்டிட்டு போகணும்னு நினைக்க கூடாது. சில இடங்களுக்கு நீ தனியாகத்தான் போய் பழக வேண்டும். யாத்ரா எடுத்து கூறியதில் அதிசயத்திலும் அதிசயமாக கேட்டுக்கொண்டான் அபராஜிதன். சரி யாத்ரா, நாம மட்டும் போவோம். பாய் மகிக்குட்டி. விடை பெற்று அவன் சென்றுவிட ஒரு பார்வையை பெண்ணவளை நோக்கி வீசியபடி யாத்ராவும் வெளியேறிவிட்டான். காலையில் அவன் காட்டிய கோப முகத்திற்கும் இப்பொழுது காட்டும் இந்த முகத்திற்கும் மலையளவு வித்தியாசம். இதில் எந்த யாத்ரா உண்மையானவன் என்று தெரியாமல் குழம்பி போனது என்னவோ மகாதான். சில சமயங்களில் வார்த்தைகளை வீசி எல்லைகளை மீறுகிறான். சில சமயங்களில் மென்மையே உருவாக அவளிடம் நடந்து கொள்கிறான். ஒரு பெருமூச்சுடன் அடுத்தடுத்த வேலைகளை கவனிக்க விரைந்தாள் மகா.
மதியம் சாப்பிட வந்தபோது அவளிடம் கதை கதையாக கூறிக்கொண்டிருந்தான் அபராஜிதன். அவன் முகம் பார்த்து பரிமாறியபடி புன்னகை முகத்துடன் அவன் கூறுவதை வெகு சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருந்தவளை ஊடும் பாடுமாக பார்த்தபடியே தனது உணவை முடித்து கொண்டான் யாத்ரா. பொதுவாக அபராஜிதனுக்கு மட்டும்தான் மகா பரிமாறுவாள். மற்ற அனைவருக்கும் பிற வேலைக்காரர்கள் தான் பரிமாறுவார்கள். நந்தினி வந்ததிலிருந்து அந்த பொறுப்பை அவள் எடுத்துக்கொண்டாள். சாப்பிடும் வேளையில் தன்னை விட்டு மகா அகலுவதை அபராஜிதன் விரும்ப மாட்டான். எனவேதான் வேறு யாருக்கும் பரிமாறாமல் அவன் அருகிலேயே நின்று அவனை சாப்பிட வைத்துக் கொண்டிருப்பாள். ஆனால் வந்ததிலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்த யாத்ராவிற்குத்தான் மனதில் ஏதோ ஒரு உணர்வு வந்து போனது. அவன் முகம் பார்த்து பரிமாறி அவன் கூறும் கதைகளை பெரும் ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டு அவ்வப்போது தோழியாக அவனிடம் உரையாடி என மகா காட்டும் இந்த பரிணாமம் யாத்ராவிற்குள் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த பார்த்தது. அபராஜிதன் மகா என இருவர் மட்டுமே இருக்கும் அந்த கூட்டிற்குள் தானும் நுழைந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையை விட அந்த கூட்டிலிருந்து அவளை பிரித்து தனக்கே தனக்காக மட்டும் அவளை வைத்துக் கொள்ள வேண்டும் போல் தாபம் பிறக்க ஆரம்பித்திருந்தது. மதிய உணவை தொடர்ந்து சிறிது நேர ஓய்வுக்கு பிறகு அபராஜிதனும் யாத்ராவும் மீண்டும் வெளியே கிளம்பினர். அபராஜிதன் பள்ளியோ கல்லூரியோ சென்று படித்திருந்திருக்கவில்லை. ஆனால் வேதநாயகம் வீட்டிற்கே ஆசிரியர்களை வரவழைத்து அவனது அடிப்படை கல்வியை போதித்திருந்தார். தமிழ், ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி ஆகிய 3 மொழிகளையும் கற்று வைத்திருந்தான். மற்றபடி எந்த பட்டப்படிப்பையும் முடிக்கவில்லை. ஒரே அடியாக அனைத்தையும் அவன் மேல் திணிக்க வேண்டாம் என்று சிறிது சிறிதாகத்தான் ஒவ்வொன்றையும் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தான் யாத்ரா. இதில் அவனே எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியம் என்னவென்றால் அபராஜிதன் கற்றுக்கொண்ட வேகம். கற்பூர புத்தி போல சொல்லும் அனைத்தையும் ஒரே முறையில் கற்றுக்கொண்டான். தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அவனுக்கு நிறைய இருந்தது. என்ன, எந்த ஒரு விஷயத்திலும் அவனாக முடிவெடுக்க மாட்டான். யாத்ரா என்ன சொன்னாலும் கேட்டுக்கொண்டான். இந்த பழக்கத்தை மட்டும் மாற்ற வேண்டும் என யாத்ரா குறித்து கொண்டான். மாலை வீடு திரும்பியதும் உள்ளே செல்லாமல் தோட்டத்தில் நடைபயின்று கொண்டிருந்த மகாவை கண்டுவிட்டு துள்ளலுடன் ஓடிய அபராஜிதனை பார்த்து ஒரு பெருமூச்சை வெளியிட்டபடியே வீட்டிற்குள் நுழைந்தான் யாத்ரா. மேலே தனது அறைக்கு வந்தவனை தேவந்தி பிடித்து கொண்டார். உனக்கென்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு யாத்ரா? இப்ப எதுக்கு அபராஜிதனுக்கு தொழிலை எல்லாம் கத்து கொடுத்துட்டு இருக்க? நீங்க எதுக்கு வந்தங்கிறத மறந்துட்டியா என்ன? படபடவென்று பொரிந்தவரை நின்று நிதானமாக திரும்பி பார்த்தவன், நான் எதையும் மறக்கலமா. உங்களுக்கான உரிமை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சொத்து மேல முழு உரிமை அபராஜிதனுக்குத்தான் இருக்குது. நான் கவனிச்ச வரைக்கும் அபராஜிதனுடைய நிலைமை குணப்படுத்த முடியாத நிலையிலெல்லாம் இல்லை. சொல்லிக் கொடுத்தா புரிஞ்சுக்குவான். இந்த சொத்து அவனுக்குத்தான் சேரணும். உங்களுக்கான உரிமை உங்களை வந்து சேரும். உங்க மகனா நான் அதை மீட்டு தருவேன். கொஞ்சம் அமைதியா இருங்க. மகன் பேசிய வார்த்தைகள் புரியவில்லை என்றாலும் மகன் மேல் இருக்கும் நம்பிக்கையில் சரியென்று தலையசைத்து விட்டு அகன்றார் தேவந்தி. சொத்தை மீட்டு கொடுன்னு கேட்டா உரிமையை மீட்டு தர்றேன்னு உளறிட்டு இருக்கிறான். குழம்பியபடியே அவர் வெளியேறிவிட பால்கனியில் வந்து நின்ற யாத்ராவின் பார்வை தோட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த அபராஜிதன் மற்றும் மகாவின் மேல்தான் விழுந்தது. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பார்களே, அதுதான் அபராஜிதன் விஷயத்தில் யாத்ராவிற்கு நடந்தது.
சிறுவயதிலிருந்தே அபராஜிதனின் மேல் யாத்ராவிற்கு தனி பாசம் இருந்ததுதான். என்ன, அதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டான், அவ்வளவுதான். இப்பொழுது 13 வருட பிரிவிற்கு பிறகு வளர்ந்த முழு ஆண்மகனாய் தன் அண்ணனை காணும் போது உள்ளுக்குள் எதுவோ ஒன்று உடைந்து உருகியது. தோற்றத்தில் கம்பீரமாக இருந்தாலும் சிறு குழந்தை போல அவன் நடந்து கொள்ளும் விதம் இதயத்தை நொறுங்கச் செய்ய எப்படியாவது அபராஜிதனை குணப்படுத்தியே ஆக வேண்டும் என்ற உறுதி யாத்ராவிற்குள் பிறந்தது. மகா அவனை கவனித்துக் கொள்ளும் விதத்தில் எந்த குறையும் இல்லை என்றாலும் அவனை கையாளும் விதம் தவறாக இருந்தது. 32 வயது ஆண்மகனை இன்னுமே 5 வயது சிறுவனாக அவள் பாவித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் யாத்ரா அவனை 32 வயது ஆண்மகனாகவே நடத்த வேண்டும் என ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறான். உன்னை குணப்படுத்தாம நான் அமெரிக்கா திரும்புறதா இல்ல அபி, தனக்குள் சொல்லிக் கொண்டவனுக்கு அப்பொழுது தெரியவில்லை அதற்காக அவன் விட்டுத்தர வேண்டிய விலை மிக மிக அதிகம் என்று. அன்று இரவு ஏதோ வேலை என்று வெளியே சென்றுவிட்டு யாத்ரா வீடு திரும்பிய போது மணி இரவு 11 தொட்டிருந்தது. அப்பொழுதுதான் வேலைகளை முடித்துவிட்டு தனது தோட்டத்து அறைக்கு செல்ல ஆயத்தமான மகா டைனிங் டேபிளில் மூடி வைத்திருந்த பாத்திரங்களை திறந்து திறந்து பார்த்து கொண்டிருந்த யாத்ராவை கண்டுவிட்டு அப்படியே நின்றாள். ஏதாவது வேணுமா? தனக்கு பின்னால் ஒலித்த குரலில் திரும்பி பார்த்தவன் அவளை அந்நேரத்தில் அங்கு எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை போலும். ஆச்சரியத்துடன் ஒற்றை புருவம் ஏறி இறங்கியது. நீ இன்னும் தூங்க போகலையா? இல்ல, சின்னையா இப்பதான் தூங்கினாரு. நீ தூங்க போகலையான்னு நான் கேட்டேன். அவரை தூங்க வைக்காம நான் என் ரூம்க்கு போக முடியாது. ஓ, ஒரு மார்க்கமாக உதட்டை குவித்தவனின் பார்வையில் என்ன இருந்தது என்று அவளுக்கு தெரியவில்லை. ஏதாவது வேணுமா? பாத்திரத்தை திறந்து திறந்து பார்த்துட்டு இருந்தீங்க. ஆமா, சாப்பிடணும், பசிக்குது. அவனது முகம் களைப்பையும் பசியையும் அப்பட்டமாக பளிச்சிட்டு காட்டியது. சப்பாத்தியும் குருமாவும் இருக்குமே, சாப்பிடுங்க. நான் வேணும்னா சூடு பண்ணி கொண்டு வரட்டுமா? அக்கறையாக அவள் வினவ, இல்ல வேண்டாம், குருமாவை பார்த்தாலே தெரியுது ஸ்பைசியா இருக்கும் போல, எனக்கு வேண்டாம். மறுத்தவனுக்கு காரம் என்றால் ஒத்துக்கொள்ளாது. இவ்வளவு வருடம் அமெரிக்காவில் அந்த சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ப காரம் அதிகமில்லாத சாலட், சாண்ட்விச் என சாப்பிட்டு பழகியிருந்தவனுக்கு இந்த நாட்டு காரசாரமான உணவு வகைகளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாக்கு தோலுரிந்து வயிறு புண்ணாகியதுதான் மிச்சம். வந்ததிலிருந்து அவளும் கவனித்துக் கொண்டுதானே இருக்கிறாள் காரம் என்று பாதி உணவோடு அவன் எழுந்து கொள்வதை. நான் வேணும்னா காரம் இல்லாம ஏதாவது சமைச்சு கொடுக்கட்டுமா? இந்நேரத்திலேயா? வேண்டாம், உனக்கும் டயர்டா இருக்கும், போய் தூங்கு. கூறினாலும் அவள் ஏதாவது சமைத்து தரமாட்டாளா என மனம் ஏங்கியதுதான் உண்மை. அதை அவள் புரிந்து கொண்டாலோ என்னவோ. அதெல்லாம் எனக்கு எந்த சலுப்பும் இல்ல, நீங்க உட்காருங்க, தோசை சுட்டு சட்னி அரைச்சு எடுத்துட்டு வரேன். தாவணியை இழுத்து இடுப்பில் செருகி கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தவளை தொடர்ந்து அவனும் நுழைந்தான். 10 நிமிடத்தில் தாளித்து கொட்டிய தேங்காய் சட்னியுடன் முருகலான தோசை வார்த்து அவனுக்கு பரிமாறிய அவளது வேகம் அவனை கவர்ந்தது. சமையல் மேடையிலேயே ஏறியமர்ந்து அவன் சாப்பிட ஆரம்பிக்க, வெளியே போய் உட்கார்ந்து சாப்பிடுங்க, நான் எடுத்துட்டு வர்றேன் என்றாள். இல்ல, இங்கேயே இருக்கிறேன், நீ தோசை சுடு என்றவன் சாப்பிட்ட வேகத்திலேயே தெரிந்தது அவனது பசி. பார்த்து கொண்டிருந்தவளுக்கு பாவமாக போய்விட்டது. காரம் ஒத்துக்கிறதில்ல போல, பாவம், நாளையிலிருந்து காரம் குறைவா போட்டு சமைச்சு கொடுக்கணும் எண்ணிக்கொண்டே தோசையை வார்த்து அவன் தட்டில் வைத்தாள். மெல்லிய முருகலான தோசைகள் கணக்கே இல்லாமல் உள்ளே சென்று கொண்டிருந்தது. சமையலறை ஜன்னலுக்கு அந்த பக்கம் இருந்த தோட்டத்திலிருந்து வந்த இரவு நேர பூச்சிகளின் ரீங்காரத்தை தவிர அங்கு வேறு எந்த சத்தமும் இல்லை. அவனும் அவளுமான மட்டும் தனிமை, ஆளை கொல்லும் இரவு மயக்கம், தனக்காக பார்த்து பார்த்து பரிமாறும் ஒரு தேவதை பெண். அவனது பார்வை எப்பொழுது ரசனையாக மாறி அவள் மீது படர ஆரம்பித்தது என்று அவனுக்கே தெரியவில்லை. காலையிலிருந்து வேலை செய்திருந்த அலுப்பு லேசாக அவள் முகத்தில் கவிழ்ந்திருந்தது கூட அவளுக்கு ஒரு தனி அழகைத்தான் கொடுத்திருந்தது. முழங்காலை தாண்டி நீண்டிருந்த பின்னல் லேசாக அவிழ்ந்து கிடக்க நெற்றியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அப்பியிருந்த கூந்தலிழைகள் கூட அவனை ரசிக்க வைத்தது. நீண்ட நயனங்கள், அவை கவிப்பாடும் அழகை பார்த்து கொண்டே இருந்து விடலாம் போல. கூர்நாசியில் ஜொலித்த அந்த வெள்ளைக்கல் மூக்குத்தி அவனை ஏதோ ஒரு விதத்தில் கவர்ந்திழுத்தது. பால் போன்ற அந்த வெண்மை நிறத்திற்கு அதே வெள்ளை நிற மூக்குத்தி சற்று எடுப்பாக இல்லை. பச்சைக்கல் மூக்குத்தி போட்டா இன்னும் எடுப்பா இருக்கும் மனதிற்குள் நினைத்து கொண்டவனின் பார்வை நாசியை தாண்டி அந்த தேனூறும் இதழ்களில் நிலைத்தது. செம்பருத்தி பூவின் நிறத்தில் செழிப்பாய் நீரோட்டமாய் ஜொலி ஜொலித்த அந்த இதழ்களை காணும் போது மேனிக்குள் ஏதேதோ இன்ப மாற்றங்கள். சே யாத்ரா, கண்ட்ரோல் your self. தலையை உலுக்கிக் கொண்டவன் பார்வையை திருப்பிக் கொண்டான் தான். என்ன, அனைத்தும் ஒரு நொடிதான். அடுத்த நொடியே பார்வை மீண்டும் அவள் மீதுதான் மொய்க்க ஆரம்பித்தது. அந்த செம்பவள இதழ்களுக்கு மேல் கருகருவென்று ஒற்றை மச்சம் ஒன்று இவனை பார்த்து கண் சிமிட்டி வைத்தது. இவ்வளவு நாட்கள் அவள் முகம் பார்த்து பேசியிருந்தாலும் இந்த மச்சம் இப்பொழுதுதான் கண்ணில் படுகிறது. புருவம் சுருக்கி ஆராய்ச்சியாய் அந்த மச்சத்தையே பார்த்து கொண்டிருந்தவனின் பார்வையில் உதட்டுக்கு மேல் பனித்துளியாய் பூத்திருந்த ஒற்றை வியர்வை துளி வந்து விழ அந்த வியர்வை துளி அவனுக்குள் நிகழ்த்திய மாற்றங்கள் சொல்ல ஒண்ணாதவைதான். இதயம் தடம் பிறழ உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இரத்த ஓட்டம் வெகு வேகமாக பாய்ந்து அவன் உணர்வுகளை கொந்தளிக்க வைத்தது. ஆனவனின் மாற்றம் எதையும் உணராமல் தோசை வார்த்து எடுத்து வந்தவள் வேணுமா என்றபடி அவன் அருகே நெருங்கி நிற்க அவன்தான் தன் நிலையிலேயே இல்லையே. சட்டென்று இரு கால்களையும் அவளை சுற்றி கிடுக்குப்பிடி போட்டு தன்னோடு நெருக்கியவன் அதே வேகத்தில் குனிந்து இதழ்களின் மேல் சயனித்திருந்த அந்த வியர்வை துளிகளை நாவால் வருடிவிட்டான். எதிர்பாராமல் நிகழ்ந்த இந்த தாக்குதலில் நிலை குலைந்து ஸ்தம்பித்தவள் சுதாரித்துக் கொள்ள எடுத்துக்கொண்டது ஒரு நொடிதான். சூடாக தன் இதழ்களின் மேல் பரவிய அவனது நாவின் ஸ்பரிசம் நடப்பதை அவளுக்கு உணர்த்த தன் பலம் மொத்தத்தையும் திரட்டி அவனை பிடித்து தள்ளிவிட்டாள். உணர்ச்சிகளின் பிடியில் சிக்கியிருந்தவன் ஓரடி பின்னால் சரிந்து கபோர்டில் மோதி தன்னை நிலைப்படுத்தினான். சட்டென்று விழிகளில் கண்ணீர் பெருகிவிட அவன் நா ஸ்பரிசித்து தன் இதழ்களை அழுந்த துடைத்து கொண்டவள் பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அங்கிருந்து ஓடிவிட்டாள். அவனுக்குமே அப்பொழுதுதான் அவன் செய்த செயலின் வீரியம் புரிந்தது. சே, ஓங்கி தன் பின்னந்தலையிலேயே அடித்து கொண்டவனுக்கு உணர்வுகள் அவன் வசம் இல்லை. உலக அழகிகள் வந்தாலும் ஒற்றை பார்வையில் தள்ளி நிறுத்துபவன் தான் அவன். ஆனால் இந்த சிறு பெண்ணிடம் அப்படி என்னதான் மயக்கமோ தெரியவில்லை. பல சமயங்களில் இப்படித்தான் எல்லை மீறி நடந்து விடுகிறான். ஒரு நொடி என்றாலும் அமிர்தத்தை சுவைத்து விலகியவனுக்கு அதன் பிறகு உணவு உள்ளே இறங்குமா என்ன? அவள் அணைக்காமல் சென்ற அடுப்பை அணைத்துவிட்டு தனது அறைக்கு வந்து கட்டிலில் விழுந்தவனின் மனம் முழுக்க அவளது எண்ணங்கள்தான். நாவில் இன்னமுமே அவன் சுவைத்த வியர்வை துளியின் ஸ்பரிசம் ஒட்டியிருந்தது. காதலிலும் காமத்திலும் தான் அனைத்தும் விந்தையாயிற்றே. இங்கு உவர்ப்பும் இனிக்கும், இனிப்பும் கசக்கும். யாத்ரா விஜயேந்திரவர்மனுக்கும் அதுதான் நடந்தது. தொடரும்.